வெற்றிச்செல்வன், பூவுலகின் நண்பர்கள். இப்போ நம்ம திரு ராமன் 20 அடி 200 அடின்னு ஒரு கருத்து சொன்னார். இப்போ இந்த ஆய்வில் நீங்கள் வந்து பூவுலகின் நண்பர்கள் இயற்கைக்கான பாதுகாவலர்கள். அதில் எனக்கு இந்த தகவலில் பார்க்கும்போது இன்றைக்கு கிடைத்தது அறப்போர் இயக்கத்தில் 190 ஹெக்டேர் பரப்பளவுள்ள ஆற்று மணலுக்கு அனுமதி. ஆனால் அங்கே எடுக்கப்பட்டதோ 987 ஹெக்டேர், கிட்டத்தட்ட 2.77 லட்சம் கியூபிக் ஃபீட். அதாவது ஆமாம், unit not a cubic feet, unit. இதெல்லாம் என்ன லெவல் போகுது? மலைகள் காணாமல் போயிட்டுருக்கு, மலங்கள் அதாவது மரம் அந்த வளங்கள் எல்லாமே காணாமல் போயிட்டுருக்கு. ஆற்று படுகை 1 சென்டிமீட்டர் எடுக்கிறதுக்கு 100 ஆண்டு வருஷம் ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இதனுடைய மிகப்பெரிய டிசாஸ்டர் எப்படி பார்க்குறேன்?
இப்போ இந்த இயற்கை வள சுரண்டல், அது இயற்கை வளம் அப்படின்னு சொல்கிறதை விட வந்து பாமைன் போன்றவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை வந்துட்டு இயற்கை ஆதாரங்கள்னு நாம் சொல்லுவோம்.
இயற்கை ஆதாரங்கள்,
நாம் அதை வந்து வளமாக பார்க்கறதுனால, அதாவது கமாடிட்டியாக பார்க்கறதுனால தான் வரக்கூடிய பிரச்சனைகள். அது இயற்கை ஆதாரங்கள். நம்ம இந்த இயற்கை ஆதாரங்களோட அடிப்படையில் தான் நம்மளோட வாழ்வியல் இருக்குது, நம்மளுடைய லைவ்லிஹுட் அப்படிங்கிற சார்ந்து இருக்குது. எனவே அது பாதுகாக்க வேண்டியது அரசனுடைய கடமை. ஒரு கான்ஸ்டியூஷனலாக இருக்கக்கூடிய ஒரு பிரின்சிபல் வந்து பார்த்திங்கன்னா, இந்த பப்ளிக் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த பப்ளிக் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய இயற்கை வளங்கள் அனைத்துமே வந்து அரசுக்கு சொந்தம்.
அரசு
அரசுக்கு சொந்தம்ங்கிற சென்ஸ் என்னென்னா, அதை மேலாண்மை செய்யக்கூடிய பொறுப்பு என்பது அரசிடம் இருக்கின்றது.
உரிமை இருக்கிறது
அப்போ இந்த இயற்கை வளங்களினுடைய பயன்பாடு என்பது அனைத்து மக்களுக்கும் பொதுவாகி போய் சேர்கின்ற வகையில் அரசனுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் இருக்கக்கூடிய ஆர்டிகல் 39B வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லுது, ரொம்ப தெளிவாக சொல்லுது.
தெளிவாக
அப்போ இந்த பாரதி காமன் குட் அப்படிங்கிற சப்சர்வ் the common good அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போது இன்னைக்கு இந்த இயற்கை ஆதாரங்கள் என்பது அனைத்து மக்களுக்கும் பொதுவானதாக இருக்கிறதா? தனியார்மயமாக்கலுக்கு பின்பாக ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் இருக்குங்களா? அப்போ இந்த அது வந்து இதனுடைய ஆதாரங்களுடைய கொள்ளையில் போய் முடிகிறது. அப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு சுரண்டல் ஏற்படுகிறது. இப்போ இந்த விஷயங்களை நாம் எப்படி பார்ப்பது அப்படின்னா, இது இரண்டு நிலையிலும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அடிப்படையில் முதலாவதாக நிகழ்ந்திருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நம்ம தெரிவிக்க வேண்டிய கண்டனம், ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்பது அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் நடந்த மிக முறைகேடான சட்டத்துக்கு விரோதமான ஒரு ரவுடித்தனம் நடந்திருக்கு இல்லைங்களா? அதை நாம் கண்டிக்க வேணும். அது நம்ம வந்து ஒரு சாதாரண இன்சிடெண்ட்டாக, ஒரு ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக முதல்ல பார்க்கக்கூடாது. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரூத் ஃபைண்டிங் அல்லது ஃபேக்ட் ஃபைண்டிங் அப்படிங்கிறது நீண்ட நாளாக இருக்கக்கூடியதான் உண்மை கண்டறியுது.
உண்மையை கண்டறியக்கூடிய
இந்த பியூசியில் தோன்றியதுக்கான காரணமும் அதுதான். அந்த சிவில் லிபர்ட்டி, இப்போ பீப்புள்ஸ் யூனியன் ஃபார் சிவில் லிபர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா VR Krishna Iyer உட்பட அவங்க காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. ஏன்னா 70களில் வந்து கடுமையான மனித உரிமை மீறல்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்போ அந்த மனித உரிமைகள் மீறல் இருக்கின்ற போது பொதுமக்கள் கிராஸ் ரூட் லெவலில் இருக்கிற விளிம்பு நிலை மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைகிறார்கள் அப்படிங்கிறது அவருடைய கருத்து என்பது அத்தாரிட்டி கிட்ட போய் சேர மாட்டேது. அது கோர்ட்லேயோ இல்லை வேறு இடங்களில் போய் சேர மாட்டேது. அப்போ அந்த கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக மக்களை தேடி நேரடியாக அவங்க சென்றாங்க. சென்று உங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டறிந்தாங்க. அவங்க அந்த அறிக்கை வெளியே கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக அவர்களுக்கு லீகல் எய்ட் கொண்டு வருது, ஒரு சட்ட ரீதியான உதவியை கொண்டு வருவதற்காக தான் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த வகையில் அறப்போர் இயக்கம் இந்த இதை ஒருங்கிணைக்கிறாங்க இல்லைங்களா? இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்குன்னா, இங்கே நடந்திருக்கக்கூடிய இந்த முறைகேட்டின் மூலமாக என்ன பாதிப்பு ஏற்படுது வந்து மக்களிடம் நேராக கேட்டறிந்து அதற்கான ஒரு தீர்வை நோக்கி நகருது. அப்போ ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் இது. இது கருத்து உரிமை சார்ந்து இருக்கக்கூடிய கருத்துக்களை வெளியே கொண்டு வருவதற்காக, ஜனநாயகத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான இருக்கணும். அந்த இடத்துல போயிட்டு ஒருத்தங்க கலாட்டா செய்கிறாங்க, அவங்க மக்களை அச்சுறுத்துறாங்க அப்படின்னா இது ஜனநாயகத்துக்கு விடுபடுக்கிற மிகப்பெரிய ஒரு சவால்.
அரைகோல்.
ஆமாம், இதை வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து கான்ஸ்டியூஷன் ஃபெயிலியர் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர். நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அங்கே காவலர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு முன்பாக நடக்கின்றது, அதற்கு முன்பாக உடனே எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. தோழர்கள் சொன்ன மாதிரி ரொம்ப டிலேவாக தான் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த எஃப்ஐஆர் காப்பி அப்படிங்கிறத அப்லோட் பண்ணல, பொதுமக்கள் பார்வைக்கு அது வந்துட்டு இல்லை. இந்த சம்பவம் குறித்தாக யாராச்சும் கைது செய்திருக்கிறார்களா அப்படின்னா அதுவுமே நமக்கு தெரிய வரல. இவை அனைத்துமே வந்து வீடியோ ஆதாரங்கள் இருக்குது, காவல்துறை முன்பாக நடக்குது, அதற்கு பின்பாக தான் நிலைமை. அப்போ இந்த இடத்துல எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கணும்னா அந்த இடத்துல அந்த கிராவிட்டி இருக்குல்ல, எந்த அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய இந்த இயற்கை ஆதாரங்கள் கொள்ளை போயிட்டு இருக்குன்னா, எந்த அளவுக்கு ஒரு மாஃபியாவாக அது செயல்படுறாங்க அப்படிங்கிறத அதில் வந்து காட்டுது. நீங்க குறிப்பிட்ட இந்த இருக்கிற இவ்வளவு அளவுக்கு எடுக்கிறாங்க, இது இன்று நேற்று நடக்கிறது இல்லை.
இது ஒரு சின்ன சாம்பிள்.
சாம்பிள்ஸ் தான். ஒரு வருடங்கள் நினைக்கிறேன், ஒரு 1.5 வருடத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். இதே மாதிரி வந்து ஒரு குவாரியில் வந்து அங்கே ஒரு வெடி விபத்து நேருது, ஒரு 5 தொழிலாளர்கள் இறந்து போகிறார்கள்.
இறந்து போகிறாங்க.
அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப போல்டாக ஒரு ஆக்ஷன் எடுக்கிறார். கிட்டத்தட்ட 150 குவாரிக்கு அகேன்ஸ்டாக அவர் வந்து சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாரு. அதில் இம்மீடியட்டாக ஒரு 50 குவாரியை வந்துட்டு ஷட் டவுன் பண்ணுறதுக்கான ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுறார். அவர் ஆர்டர், விஷ்ணு இல்லைங்களா, விஷ்ணு அவர் ஆர்டர் பாஸ் பண்ணுறார். அந்த ஆர்டர் பாஸ் பண்ணி ஏறத்தாழ ஒரு 2-3 மாசத்துல வந்து வேற ஒரு நிகழ்வுக்காக ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் எம்எல்ஏ அண்ட் எம்பிஸ் வந்துட்டு இருக்காங்க. அவங்க 2 பேரும் இருக்கும்போது பத்திரிகையாளர் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கேள்வி வருது, ஒரு பத்திரிகையாளர்னு கேட்கறது,
அதாவது அந்த எம்பி பேர் ஞான திரவியம், அப்பா இருந்தாங்க.
ஞான திரவியமும் அப்பாவும் அவங்களும் இருக்கக்கூடிய அந்த மீட்டிங்.
அந்த இன்றைய குறித்து நாங்கள் நடத்திய அந்த விவாதத்தில் அறப்போர் இயக்கத்தினுடைய தோழர் ராதாகிருஷ்ணன் அதை ரொம்ப தெளிவாக பேசினோம்.
விவாதம் நடத்திருக்கோம். ஆமாம், அந்த இதில்
அவருடைய அசிஸ்டன்ட் இசக்கி முத்து.
எஸ்,
அதில் கேட்கப்பட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி, சம்மந்தம் இல்லாமல் இப்போ இந்த மாதிரி நிறைய குவாரியெல்லாம் மூடிட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் மக்கள் இருக்காங்க. அப்போ வந்து என்ன கேட்குறாங்கன்னா என்னன்னா, நீங்கள் அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் இதுக்கு வந்து சொல்லணும், அவர் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கார்னர் பண்ணக்கூடியது இருக்குல்ல, அப்புறம் அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ என்னென்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வைஸ் வந்துட்டு அந்த என்டையர் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு ஒரு எவ்வளோ பெரிய ஒரு ஃபெயிலியர் இருக்குதுங்களா, ஒரு கொலாப்ஸ் இருக்கு இல்லைங்களா.
கொலாப்ஸ், கொலாப்ஸ்,
அப்போ இங்கே வந்து லா அண்ட் ஆர்டர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா.
சட்ட ஒழுங்கு.
அப்போ இங்கே வந்து நீங்கள் அரசு வந்து ஒரு அனுமதி தருகிறது, அந்த அனுமதிக்கு உட்பட்டு தான் நீங்கள் செயல்படுகிறதா இல்லையா என்று கண்காணிப்பதற்காக தான் என்டையர் மிஷினரி இருக்குது. அந்த என்டையர் மிஷினரியோடைய வேலையை அவர்கள் செய்யவில்லை இல்லைங்களா. அவர்கள் செய்யாதவனுடைய பாதிப்பை வந்து மக்கள் அடைகிறார்கள். அதை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு அமைப்பு வேலை செய்யுது. அந்த அமைப்பு அச்சுறுத்தப்படுகின்றது அப்படின்னா அப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, அப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் மக்கள் வந்து உண்மை பேசுவதற்கான ஒரு வாய்ப்பே இல்லையா, அந்த ஸ்பேஸே அப்படிங்கிறது இல்லையா அப்படின்னு ஒரு கேள்விங்களா. இதை நாம் அனுமதிக்கிறோம் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு ஜனநாயக விதிமீறலில் போய் முடியும், இல்லை ஜனநாயக மறுப்பில் போய் முடியும் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? அதுதான் ரொம்ப.
சரி, நம்முடைய ஃபண்டமெண்டல் ரைட்டு கம்ப்ளீட்டாக காலியாகிடுதுல.
இதில் நீங்கள் என்னன்னா, நீங்கள் உங்கள் மசில் பவர் டைரெக்டாக காட்டல, அவ்வளோ கேமராஸ் இருக்குது, அவங்க பயப்படல யாரும்.
இல்லை, இப்போது சுந்தரராஜன், இந்த நிலங்கள் என்பது இயற்கை அல்லது இறைவனால் ஒவ்வொரு சமூகத்திற்கும் வழங்கப்பட்டது. இன்றைக்கி கானாவில் பார்க்குறோம், உகாண்டாவில் பார்க்குறோம், நைஜீரியாவில் பார்க்குறோம், சூடான்லேயும் இதான் நடக்கு. சூடானில் நேற்று கூட ஒரு காணொலியில் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அங்கே தங்கத்துக்கான போட்டியில் யுனைடெட் அரபு எமிரேட்ஸும் சவுதி அரேபியாவும் ஆயுதங்களை கொடுத்து எஸ்ஏஎஃப்க்கும் மற்ற இரண்டு குழுக்களுக்கும் போர். கிட்டத்தட்ட 50,000 பேர் இறந்துட்டாங்க. இன்றைக்கி இங்கே அதுதான் நடக்கலை. ஆனால் இன்றைக்கும் கிராமத்தினுடைய வளங்கள் சுட்டப்படுகிறது. சாதிய தலைவர்கள், மாஃபியாக்கள், அரசியல் தலைவர்கள், காவல்துறை மற்றும் பலர்.
எவிடன்ஸ் கதிர் அவர்கள் சொல்கிறார் வந்துட்டு, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடங்களில் ஏறத்தாழ 400 அளவிலான கொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற, 400 கொலைகள் அப்படிங்கிறார்.
400 எவ்வளோ நல்ல அடே அப்பா
இதில் ஒரு 2 வருடத்துக்குள்ளாக, 2 வருடத்தில் இதில் வந்து என்னென்னா பெரும்பான்மையான கொலைகள் வந்து என்னென்னா இந்த மணல் அள்ளுவதிலும் பிற குவாரிகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது. அதாவது ஒரு குரூப் நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லை நாங்கள் எடுக்கலாம், அந்த ரிட்டாலியேஷன் கேப் அந்த பிரச்சனை இருக்கலாம் அந்த அது அது வந்து ஒரு கம்யூனிட்டி இஷ்யூஸாகவும் மாறுது.
ரிட்டாலியேஷன், பழிவாங்கும் நடவடிக்கை.
அப்போ
அது சாதி ரீதியாக தென் மாவட்டங்களில் இது காரணம்.
ஆமாம், மூலத்தில் இங்கேருந்து வருது.
அந்த மூலத்தை நீங்கள் ஆய்வு செஞ்சு பாருங்க, இங்கே தான் வரும்.
ஸோ அப்போ இது வந்து பயங்கர ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ.
ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ.
ஏற்கனவே தூத்துக்குடியாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், அந்த அந்த மாவட்டங்களுடைய அமைப்பு முறை, அங்கே இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய செயல்பாடு அப்படிங்கிற ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. அப்போ அதில் இந்த மாதிரி இருக்குது. அப்போ இந்த இடத்துல தான் சட்டம் ஒழுங்கு சார்ந்து இருக்கக்கூடிய ஸ்டேட் மிஷினரிஸினுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இண்டிபெண்டாக, டிரான்ஸ்பரண்டாக, டெமோக்ராட்டிக்காக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ஸ்டேட் மிஷினருடைய ஹெட் ஆஃப் the department ஒட்டுமொத்தது, he has been completely paralyzed, unable to move there.
Paralysed தாண்டி என்னன்னா உங்களுக்கு இல்லை நான் இன்னும் அது மறுக்கல.
It doesn't have any knowledge about that.
நான் எப்படி சொல்றேன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, அதுதான் இங்க இருக்க ஒரு பிரச்சனை. நீங்க பேரலைஸ் அப்படின்னா அமைதியாக வேடிக்கை பார்க்கறது, இங்க வேடிக்கை பார்க்கலையே, அவங்க சப்போர்ட்டிவா இருக்கல. அப்ப இந்த இல்லை சட்டத்துக்கு புறம்பாக ஒரு நடவடிக்கை தெரிந்திருந்து அனுமதிக்கிறாங்க இல்லையா, அவர்கள் கூட சேர்ந்து இப்போ எஃப்ஐஆர் போடுறதுக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு டிலே வருது?
Hanuman, அதுதான் ராமன் சொன்னார, இதனுடைய மரங்களையும் மண்ணையும் மலைகளையும் உடைப்பது தான் தேர்தல் செலவுக்குன்னு ஒரு பாயிண்ட் சொன்னாரே ராமன் சொன்னாரே.
ஸோ அப்போ என்னென்ன நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ வந்து இது வந்து வெறும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மட்டும் வந்து நம்ம ப்ளேம் பண்ணுறோமா? அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுறாங்க? அவங்களுக்கு தேர்தலுங்கிறது இது கிடையாது இல்லையா?
அபிஷியல் என்ன செய்வாங்க சார்?
அஃபீஷியல்ஸ்
அவங்கள நீங்க செய்யுங்கன்னு ஆணையிட்டால் என்ன செய்வாங்க?
அதான் கேட்குறேன்.
அவர் சொன்னாரா மைன்ஸ் சொன்னார், ஏடி மைன்ஸ் தானே சார், ஏடி மைன்ஸ் அவங்களுக்கு கட்டி கொடுத்து செய்யா அப்படின்னு சொன்ன என்ன செய்வாங்க?
நீங்கள் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர் அதிகபட்சம் உங்களை ட்ரான்ஸ்ஃபர் தானே பண்ண முடியும் இல்லையா?
ஓ, ஆனால் அவர்களும் அதற்கு உடந்தைங்கிறாங்க.
அதுதான் இருக்கு.
சார், வேற வழி இல்லை.
அப்போ
தோழர் வெற்றி செல்வன், நிறைவாக இதற்கான தீர்வு என்ன?
நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான். நம்ம இப்போ அடுத்தடுத்து எதிர்கொண்டு இருக்கக்கூடிய இன்றைக்கி நமக்கு காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்போ இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு நம்ம இயற்கை வளங்களை வந்து இயற்கை ஆதாரங்களை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஸோ அதை நாம் தொடர்ச்சியாக அழித்து கொண்டு வருவது அப்படிங்கிறது என்னென்னா நம்ம ஒட்டுமொத்த மக்கள் சமூகத்துக்கு எதிராகக்கூடிய ஒரு நிகழ்வு. நாம் இதை அப்படி தான் பார்க்கணும். அப்போ ஒரு நேச்சுரல் பேஸ்ட் சொல்யூஷனுக்கு ரொம்ப ஆதாரமாக இருக்கக்கூடிய இயற்கை அரங்காக இருக்கக்கூடிய மலைகளாக இருக்கட்டும், நீர்நிலைகளாக இருக்கட்டும், அது பாதுகாப்பதனுடைய முதன்மை கடமையாக அரசிடம் இருக்குது. அப்போ இந்த இதில் நமக்கு என்ன நம்ம கேட்குற அரசு நம்ம கோரிக்கை என்னென்னா, tamilnaduனுடைய இந்த கிரானைட் குவாரியாக இருக்கட்டும், மணலாக இருக்கட்டும், இதனுடைய ஆக்சுவல் டிமாண்ட் என்னவா இருக்குது?
என்ன இருக்கு?
நம்ம ரொம்ப நாளாக கேட்கக்கூடிய விஷயம் என்ன டிமாண்ட், எதற்காக கண்டினியூஸாக இவ்வளவு குவாரிஸ் வந்து நீங்கள் பண்ணுறீங்க?
சரி, பயங்கரமாக.
நம்ம ஆக்சுவல் tamilnaduனுடைய டிமாண்ட் என்ன, அங்கே டிமாண்டுக்கான சப்ளை அப்படிங்கிறது எங்கே இருந்து இருக்குது?
ஸோ நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட்ஸ் எவ்வளோ எவ்வளோ தேவை?
ஸோ இந்த அசஸ்மெண்ட் தேவை. அப்போ இந்த ரிசோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மெயின்ஸ்க்கான மினரல் ரிசோர்ஸ்னுடைய இதோட அசஸ்மெண்ட் வைங்க, அது வைங்க. அந்த அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இருந்து சரி இந்த மாவட்டத்தினுடைய தேவை இதுவாக இருக்கிறது, அப்போ இந்த மாவட்டத்தில் இந்த அளவுக்கான குவாரிகள் மட்டும் அனுமதிக்கலாம், இந்த அளவுக்கான மணல் குவாரிகள் மட்டும், இங்கே மணல் தேவை அதிகமாக இருக்குது, இங்கே அதிகமாக அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வேணும் இல்லை? அப்படியான ஒரு சயின்டிஃபிக்காக ரேஷனலான அப்ரோச் வேணும். இப்போ அது
இல்லை, இப்போ ஒரு சின்ன கேள்வி சுருக்கமாக, மணல் எடுக்க முடியாது, அதுக்கப்புறம் எம்சானு ஒன்று வருது, அதுவும் மலைகளைத்தான் குடையணும், வீடும் கட்டணும், ஃபேக்கல்ட்டியும் வளரணும், அதற்கான சொல்யூஷன் என்ன?
அதான் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எவ்வளோ தேவைப்படும், எவ்வளோ தமிழ்நாட்டுக்கு தேவையான கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டியோட அந்த அசஸ்மெண்ட் வேணும் இல்லையா?
ஒரு ஆண்டுக்குன்னு வைத்துக்கொள்வோம், அசஸ்மெண்ட் இருக்கணும்,
நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவது அல்லது ஏற்றுமதி ஆகின்றதுங்கிறது இருக்குல்ல, அப்போ அது ஏன் செய்யப்படுகிறதா ஒரு கேள்வி. இப்போ வந்து கேரளாவில் உற்பத்தி ஆகின்ற எந்த வளமாக இருக்கோ அவங்க அங்கே உள்ளே வச்சுக்கிறாங்களா, அப்படி ஒரு லிமிட் ஸ்டாண்டர்ட் எடுக்க முடியல. அப்போ தமிழ்நாட்டிற்கான மினரல்ஸ் தேவை என்னவாக இருக்குது, மணல் தேவை என்னவாக இருக்குது, அதை நாம் கணக்கெடுப்போம். நம்மளுடைய தேவைகளுக்காக மட்டும் பயன்படுத்தி கொண்டு மற்ற மாநிலத்துக்கு செல்லாத வகையில் அந்த மாவட்ட ரீதியாக அதை எப்படி மேலாண்மை செய்வது என்பதற்கான ஒரு ரேஷனலான ஒரு பாலிசி வேணும் இல்லையா? அப்படியான ஒரு கனிம கொள்கை அப்படிங்கிறது நமக்கு தேவை. அந்த கொள்கை நமக்கு இல்லை. அது இல்லாத வரைக்கும் இது எல்லாமே ஒரு வியாபார நோக்கோடு செய்யும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒன்றிய அரசாங்கம் சரி நம்ம மாநில அரசாங்கம் சரி தொடர்ச்சியாக இது சார்ந்து இருக்கக்கூடிய சட்டங்களை டைலூட் பண்ணிட்டே வராங்க.
டைலூட் பண்ணுறாங்க, அதாவது நீர்த்து போக செய்கிறாங்க.
ஆமாம், அதுதான் இதில் இருக்கக்கூடிய நீர்த்து போக செல்றாங்க. அப்போ இந்த கனிமங்களை இந்த பகுதியில் மட்டும்தான் எடுக்கலாங்கிறது அதை நீக்கிவிட்டு காப்புக்காடு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களும் மணல் எடுக்கலாம் அப்படிங்கிற சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது.
சரி,
நில ஒருங்கிணைப்பு சட்டம் கொண்டு வரப்படுகிறது.
இப்போ இங்கே என்ன நடக்குது? காப்பு காடில் 2000 கோடிக்கு ஸ்கீமு, இதுவும் அந்த விவகாரம் தானே?
அதேதான். அப்போ ஆமாம், மார்ஷ்லேண்ட் நம்ம பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்டாக இருக்கு.
அன்னைக்கு நீங்கள் பேசுனீங்கல்ல,
அதான் அப்போ என்ன, தமிழ்நாட்டில் மிச்ச மீதியாக இருக்கக்கூடிய நீர்நிலைகளாக இருக்கட்டும், இயற்கை வளங்களாக இருக்கட்டும், இவற்றை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை அப்படிங்கிறது என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்ங்கிற அடிப்படையில், நீடித்த நிலைத்த வளர்ச்சியின் அடிப்படையில் நம்மளுடைய கொள்கைகள், திட்டங்கள், சட்டங்கள் கொண்டு வரணும், வகுக்கப்பட வேண்டும்.
வகுக்கப்பட வேண்டும்.
அதுதான் ஆரோக்கியமான ஒரு தமிழகமாக இருக்கும். எதிர்காலத்துக்கு அது ஆரோக்கியமான. அவற்றை வந்து நம்ம புறக்கணித்து விட்டு இருக்கக்கூடிய சட்டமே போதுமானதாக இல்லைன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த சட்டங்கள் நீர்த்து போக செய்துவிட்டு நம்ம வந்து இன்னொரு இடத்துல வந்து இதுதான் எக்கனாமிக்கல் ஆக்டிவிட்டிஸ், இதுதான் வளர்ச்சி ஒரே திட்டம் அப்படிங்கிற ஒரு மறைமுகமான ஒரு விஷயத்தை கேட்கல. அது உண்மையான போலியான விஷயம், அது உண்மையான வளர்ச்சியாகவும் இல்லை. ஆனால் ஒரு தரப்புக்கான வளர்ச்சியாக இருக்கு. அந்த வளர்ச்சியை முன்வைத்து கொண்டு இந்த மாதிரி வளங்களை வந்து நாம் சுரண்டி எடுப்பது என்பது நிச்சயமான ஆரோக்கியமாக போக்காக இருக்காது. அது எதிர்காலத்தில் நம்மளுடைய ஜனநாயகத்துக்கும் சரி, நம்மளுடைய வாழ்வியலுக்கும் சரி நிச்சயமாக ஆபத்தை தான் உண்டாக்கும். ஸோ நம்மளோட டிமாண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் நமக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான வளங்கள் என்னவாக இருக்கின்றது, நம்மளோட ரிசோர்ஸ்க்கான நீட் என்ன இருக்குது, அந்த டிமாண்ட் என்ன இருக்குது, இந்த சப்ளையை எப்படி ப்ராப்பராக நாம வந்து மேனேஜ் பண்ணுறோமா, அதில் ஒரு ரேஷனல் அந்த அசஸ்மெண்ட் வேணும்.
நமக்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட்ஸ் எவ்வளோ அசஸ்மெண்ட் பண்ணணும்,
அப்போ அந்த அசஸ்மெண்ட் வேணும், அதுதான் நமக்கான டிமாண்டாக இருக்க முடியும்.
மிக முக்கியம்.
ஸோ இதில் உண்மையிலே மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைந்திருக்காங்க, அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ரீஹாபிலிட்டேஷன் அப்படிங்கிறது வேணும், ரீசெட்டில்மெண்ட்டுங்கிறது வேணும், அவங்களுக்கான காம்பன்சேஷன் வேணும்.
இல்லை, அதனால நோய்கள் வரப்போகுது, பொல்யூட்டட் வரப்போகுது.
நோய்கள், வாழ்கள், விவசாய நிலங்கள் இழந்திருக்கிறாங்க, வீடுகள் இழந்திருக்காங்க.
இப்போ ஒரு ட்ரக்கர் கணக்கில் போய் ட்ரக்கு போய்கிட்டே இருக்கும்போது அதாவது நுரையீரல்கள்லாம்
வெடி வச்சு வெடி வைக்கிறதுனால வந்து வீடு இழந்தவங்க வீட்டில் கிராக் விழுகுது இல்லைங்களா, அறியாமல் அந்த பாதிப்படைந்தவர்கள் இருக்காங்க. நம்ம இதெல்லாம் காம்பன்சேட் பண்ணுறதே இல்லை.
சரி,
நமக்கு வந்து என்னன்னா துகள்கள் போய் டெய்லியும் சுவாசிக்கிறாங்க இல்லையா, அதை நாம வந்து காம்பன்சேட் பண்ணுறது இல்லை. அப்போ நான் இந்த மாதிரி இன்னும் சொல்லப்போனால் அந்த மக்களுக்கு இதெல்லாம் இழப்பீடு பெறக்கூடிய விஷயங்கள்ங்கிற நாலேஜே இல்லை,
நேரடியான பாதிப்பு என்ன, மறைமுக பாதிப்பு என்ன?
அதை சொல்வதற்கான ஸ்பேஸ் இல்லை. அதுதான் இவங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. பப்ளிக் ஹியரிங் ஏன் தேவை அப்படின்னா, இந்த ஸ்பேஸ் எனக்கு வேணும் இல்லையா, எனக்கு ஐயா எனக்கு இந்த நுரையீரல் பாதிப்படைஞ்சிருக்கு, துகளை நான் டெய்லி சுவாசிக்கிறேன், என்னோட வயல்வெளி அப்படிங்கிறது போயிருச்சு, என் வீடு வந்து இடிஞ்சு போச்சுன்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, இது எங்கே சொல்ல முடியும்? இப்போ இது பதிவு செய்வதன் மூலமாக இல்லைன்னா நான் வந்து ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை இல்லையா, பேசுவதற்கான இடம் வேணும் இல்லையா.
சரி, கவலையோடு மக்களின் வாழ்வியல் ஒரு நிமிடம்.
அதாவது தொடர்ச்சியாக அது எப்படிப்பட்ட ஒரு ஸ்கீமாக இருந்தாலும் செயல்பாடாக அதுக்கு பாதிப்பு இல்லாத விளிம்பு நிலை மக்களாக தான் இருக்காங்க.
பாவப்பட்ட மக்கள்.
ஆமாம், அப்போ அந்த குரலற்றவர்களின் குரலை வந்து எப்படி கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிறது அது திருப்பி எனக்கு நம்மளுடைய வெரி கான்ஸ்டியூஷனுடைய ஒரு டெமோக்ரஸினுடைய உச்சபட்சமான வெற்றி அப்படிங்கிறது என்னென்னா, அந்த சாமானியனுக்கும் அவனுக்கான உரிமை போய் சேர்ந்திருக்கு, அவன் தான் சமமாக நடத்தப்பட்டிருக்குங்கிற இருக்குல்ல.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அவனுக்கு ஒன்றுமே கிடைக்கிறது இல்லை,
ஆமாம், அது என்ன, தனக்கு ஒரு நிலம் அப்படிங்கிறது கொஞ்சோண்டு தான் அது கிடைக்குது. அந்த நிலத்துக்கான உரிமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இவங்களுக்கு என்ன ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி கிடைச்சிருக்குமா, ஒரு 30-40 வருஷம் வந்து லேண்ட் ஓனராக மாறி இருப்பாங்களா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க குத்தகைதாரர்கள் தான், அதுக்கு முன்பாக அவர் விவசாய கூலிகள் அங்கே அப்படிதானே. அப்படி இருந்து இன்னைக்கு தான் நான் நில உடைமையாக ஆகிறேன்.
அவ்வளோதான்.
அப்படி நில உடைமையாக ஆகிட்ட இந்த இப்போதான் எனக்கு ப்ராப்பர்ட்டின்னு ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கு. அப்படி கிடைக்கின்ற போது இப்படியான நிலையில என்னுடைய வீடு இழப்பதும் என்னோட நிலங்கள் போவது அப்படிங்கிறது எவ்வளவு எவ்வளவு மோசமான விஷயம்.
நிச்சயமாக அரிட்டாப்பட்டிங்கிற ஊரை மறக்க முடியாது. மத்திய அரசாக அதற்கு கனிம வளத்திற்கான அனுமதி கொடுத்தும் 19 மாதங்களாக தமிழக அரசு மௌனித்து போய்விட்டது. அப்படித்தானே?
மக்கள் போராடி அது
19. ஆனால் அது எடுக்கப்படவில்லை. மக்கள் தான் போராடினார்கள். அப்ப இந்த அரசுக்கும் அரச தலைவர்களுக்கும் அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கும் இருக்கிற தொடர்பு என்ன?
கடைசியில் மத்திய அரசு கைவிட்டு விட்டது. மக்களுடைய கோரிக்கையை நாங்கள் இன்முகத்தில் ஏற்றுக்கொள்றோம்னு சொல்லிட்டு கைவிட்டாங்க.
மிகப்பெரிய போராட்டம்.
அதை வந்து.
மக்கள் போராட்டத்திற்கு பின்புதான் அரிட்டாப்பட்டி உலகத்திற்கு தெரிய வந்தது.
ஒன்றிய அரசோ மாநில அரசோ பின்வாங்கின அதுக்கு பிறகு.
உடனடியாக நானும் இருக்கிறோம் என்று திமுக அரசு வருகிறது. அதற்கு பிறகு அவர்கள் போட்டி போடுகிறார்கள், கவர்னரோடு போட்டி, பிரதமரோடு போட்டி. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாயில் மண்ணு தான் கிடைக்கின்றது.